வணக்கம். ராணிப்பேட்டையில் முக்கிய செய்தி. நாட்டு வெடிகுண்டுகள் வைத்து மூன்று நபர்களை காவல்துறை கைது செய்துள்ளது. இச்சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. ராணிப்பேட்டை ஆற்காடு அருகே ரத்தினகிரி காவல்துறை வாகன சோதனையில் ஈடுபட்டது. அப்போது இருசக்கர வாகனத்தில் வந்த மூன்று நபர்களை நிறுத்தி விசாரித்தனர். பதில்களில் சந்தேகம் ஏற்பட்டு சோதனையில் முப்பத்தி மூன்று நாட்டு வெடிகுண்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டன. கைது செய்யப்பட்டவர்கள் வேலூர் ஜவ்வாதுமலை அமிர்தி கிராமத்தைச் சேர்ந்த K. Prabhakaran, S. Karthi, V. Sudhakar. விசாரணையில் சிறிய வனவிலங்குகள் வேட்டை, காட்டுப்பன்றிகள் பயிர் சேத தடுப்புக்கு வெடிகுண்டுகள் வைத்ததாக கூறினர். வெடிபொருள் தடுப்புச் சட்டத்தில் வழக்கு பதிவு. காவல்துறை தீவிர விசாரணை நடத்துகிறது. இதுபோன்ற சம்பவங்கள் தடுக்க நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன. வெடிபொருட்கள் சட்டவிரோதமாக வைப்பது கடுமையான குற்றம். குற்றவாளிகள் மீது சட்டப்படி நடவடிக்கை.